சரி, இது எது வரைக்கும் எங்க தெரியறது அப்படின்னா, ஜாம்பவான் யுத்த காண்டத்துல ஒரு விஷயம் சொல்றார். ரொம்ப அழகான ஒரு இடம். எல்லாரும் மூர்ச்சையாயிடுறா. மோகனாஸ்திரம் போட்ட உடனே எல்லாரும் மூர்ச்சையாயிடுறா. மூர்ச்சையாகும் போது ஹனுமான் அவர் முழிச்சுன்றார், கூட விபீஷணனும் முழிச்சுன்றார். கையில ஒரு தீப்பந்தம், தீப்பந்தத்தை இப்படி எடுத்துன்னு போறா. போன போது ஜாம்பவானுக்கு அப்பதான் கொஞ்சம் தெளிவு முழிப்பு வருது. பின்னாடி ஹனுமான் நடந்து வந்துட்டு இருக்கார். முன்னாடி சென்ற விபீஷணன் ஜாம்பவானை பார்த்துட்டு, ஓ எழுந்துட்டேளா ஜாம்பவான், நான் எழுந்துக்கிறேன், எழுந்துக்காம போறேன், நீ போய் முதல்ல பாருன்னார். எதை பார்க்கணும் ஜாம்பவன் தான்னு கேட்டார் விபீஷணன். அப்ப அவர் சொல்றார், ஹனுமான் உயிரோட இருக்கானான்னு பாரு. பின்னாடி ஹனுமான் நின்னுட்டு இருக்கார். இது இருட்டு வேலையா இருக்கு, கையில தீப்பந்தம். விபீஷணன் கேட்கிறார், இது என்ன வினோதமான கேள்வியா இருக்கு, நமக்கு நாயகன் ராமன் உயிரோட இருக்காருன்னு பாப்ப சொல்வேளா, லக்ஷ்மணன் உயிரோட இருக்கான்னு பார்க்க சொல்வேளா, போய் போய் ஹனுமான்னு சொல்றேளேனா. அப்போ ஒரு ஸ்லோகம் வருது பாருங்க. ஸ்ருத்வா ஜாம்பவதோ வாக்கியம் உவாச்சேதம் விபீஷணः ஆரியபுத்ராவதிக்ரம்ய கஸ்மாத் பிருச்சசி மாருதிம். ஆரியபுத்ராத், ராமன் உயிரோட இருக்காருன்னு கேட்பேளா, கிம் பிருச்சசி மாருதி, மாருதி உயிரோட இருக்காரான்னு கேட்கிறேளே. அதுக்கு அவர் பதில் சொல்றார் ஜாம்பவான், அஸ்மி ஜீவதி வீரேது ஹதமப்யஹதம் பலம் ஹனுமாத் உஜ்ஜித்த பிராணே ஜீவந்தோபி மிருதாவயம். ஏன்னா விபீஷணா கேட்டுக்கோ, ஹனுமான் உயிரோட இருந்தாதான் நம்மெல்லாம் உயிரோட இருக்கோம்னு அர்த்தம். ஹனுமான் இல்லைன்னா ராமனும் இருக்க மாட்டான் தான் அர்த்தம். அதனாலதான் அவரை கேட்டேன். அப்படின்னா அந்த ஹனுமானுடைய இம்பார்ட்டன்ஸ், இந்த தீப்பந்தம்னு சொன்னேன் பாருங்க. இதை சொல்லும் போது பிராசங்கிகமா ஒரு ஐதிஹ்யம் சொல்றேன். இது ரொம்ப அதோட சம்பந்தம் பெற்றதல்ல, ஆனாலும் சொல்றேன். இது போன வருஷம் யோகாம்பாள் மாமி உபன்யாசத்துக்கு வந்திருந்தா. அவளுடைய திருத்தந்தையார் காஞ்சி காமகோடி பீட்டத்தை அலங்கரித்த ஜெயந்திர பெரிவாளுடைய பூர்வாசிரமத்து தம்பி. அதனால ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி மாமா வந்து யாருட்டையோ ஃபோன் பண்ணி சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு நீ ஆத்துக்கு வரியான்னு என்ன கேட்டார். போனேன். அப்போ பக்கத்துல உட்காத்தி வச்சு நிறைய விஷயங்கள் மகாபெரிவா வாழ்க்கையில நடந்தது சபையாருக்கு தெரியாமலும் இருக்கும், நான் உனக்கு ஒரு சம்பவம் சொல்றேன் அப்படின்னார். இது யாரோட சம்பந்தம் பெற்றது மாமான்னு கேட்டேன். என்னோட சம்பந்தம் பட்டது, அதனால உனக்கு நான் சொல்றேன் அப்படின்னு.
அவருக்கு தெரியல போல இருக்கு, எங்கிட்ட சொன்னா மைக்ல வந்துரும்னுட்டு. அதனால சுவாமி வந்து உத்தியோகமா இருந்திருக்கார், குடும்பஸ்தரா இருந்திருக்கார். மகாபெரிவா எப்போ போய் மகாபெரிவாளை சேவிச்சாலும் பெரியவா சொல்வாளா, நீ மடத்துல வந்து சேர்ந்துருன்னுட்டு. மடத்துல போனா ரொம்ப சொல்ப தனமா கிடைக்கும், பெரிய குடும்பமா இருக்குன்னு சொல்லிட்டு இவருடைய திருத்தாயார், அதாவது இவருடைய திருத்தாயாருங்கிறது ஜெயேந்திர பெரிவாளுடைய பூர்வாசிரமத்து திருத்தாயார், அவ தடுத்துட்டா, வேண்டாம் இது குடும்பம் இருக்கு, அந்த சொல்ப தனம் போராதுன்னு. கடைசியில எப்படியோ சேர்ந்துட்டார். குடும்பம்லாம் மீறி வேண்டாம் இதெல்லாம் சொல்லி மகாபெரிவா வந்து அவ நினைச்சது நடந்து கொடுத்து இவர் மடத்துல சேர்ந்துட்டார். மடத்துல ஒரு கட்டம் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு காலகட்டத்துல பெரிவாளுடைய மகாபெரிவாளுடைய சஞ்சாரம் நடந்துட்டு இருக்கு. அப்போ வந்து முன்னாடி ஒரு டீம் போய் பார்த்துட்டு எல்லா அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணிட்டு வரோம். அப்போ ஒரு தடவை இவர் போய் மகாபெரிவா கிட்ட சொல்லியிருக்கார், நான் கிளம்புறேன், ஒரு இடத்துக்கு போகணும், அம்பாசிடர் கார் இருக்கு, நான் போயிட்டு வரேன். அப்போ மகாபெரிவா போகாதேன்னு ஆளாம். இல்ல இல்ல நீங்க இந்த ஏதாவது நல்ல காரியம் நடக்கிறதுனா இங்க போகாதீங்க அங்க போகாதீங்கன்னு சொல்லுவேன், நான் கிளம்பிடுறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். அடுத்து கார்த்தால ஒரு மத்தியான வேளையில கிளம்பியிருக்கார். இரவு வேளையில இவருடைய திருத்தாயாருக்கு போலீஸ் வந்து இன்ஃபார்ம் பண்றா, உங்க பிள்ளை போயிட்டார். உடனே திருத்தாயாருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. The modern gadgets that we speak about today was not that available. அதனால உடனே காஞ்சிபுரத்துல பெரியவா கிட்ட போய் கேட்டா, அதனால தான் நான் சொன்னேன் என் பிள்ளை அனுப்ப மாட்டேன்னு மடத்துக்கு பாருங்கோ, இன்னைக்கு என் பிள்ளையே இல்லாம போயிட்டா அந்த குடும்பத்தை யார் பாதுகாப்பான்னு சொன்னோடனே பெரியவா வந்து மகாபெரிவா கண்ணை மூடின்ட்டு சொன்னாலாம், அவன் செத்து போல, உயிரோட இருக்கான், நீ போய் பாரு, கையில தீப்பந்தத்தோட போ அப்படின்னாராம். இவா போயிருக்கா. அது கர்நாடக மாநிலத்துல அடியனுக்கு தெரிஞ்ச மாமா ஒரு இடம் சொன்னார், தும்கூர் கிட்ட ஒரு இடம் நினைக்கிறேன், அது தப்பா கூட இருக்கலாம். ஒரு இடத்துக்கு போனா அங்க ரயில்வே கேட் கிட்ட அந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. பாதி ராத்திரி இரவு வேளை, அப்படி இருட்டு. இந்த அம்மையார் வந்து கையில தீப்பந்தம் வச்சுட்டு பிள்ளை போயிட்டாருங்கிற ஒரு நினைப்பு தான் பெரியவா சொல்லியிருக்காளேங்கிற அபிமானத்துல விஸ்வநாதான்னு கூட்டாராம். அப்ப அவர் சொன்னார், இது அவர் பேரே விஸ்வநாதன் தானே, அவர் தானே நடந்திருக்கு. அவர் என்கிட்ட சொன்னார், அம்மா நான் இங்க இருக்கேன்னு புதர்லேருந்து எழுந்து வந்தாராம். அப்ப வந்த உடனே போலீஸ்காராளுக்கு ஒரே வியப்பு, ஏன்னா போயிட்டதா ரெக்கார்ட் ஆயிருக்கு. இது எப்படி பெரியவாளோட தம்பி போயிட்டாரே போயிட்டாரேன்னு டிரைவர் சொன்னாரே அப்படின்னா, அது ஒரு கார் ஆக்சிடென்ட் ரயில்வே கேட் கிட்ட நடந்திருக்கு. அது என்னன்னா, மடத்தை விட்டு கிளம்பும் போது இவர் மகாபெரியவர் கிட்ட போய் சொல்லியிருக்காரு, நான் கிளம்புறேன்னுட்டு. பெரியவா வேண்டான் இருக்கா. அதையும் மீறிண்டு இவர் கிளம்பின உடனே கார்ல ஏறின உடனே பெரியவாளுடைய மகா பெரியவாளுடைய பூர்வாசிரமத்து கசின் பிரதர் அவர் வண்டியில ஏறி இருக்கார். அவர் அந்த ஆக்சிடென்ட்ல போயிருக்கார். இவர் எப்படி பொழைச்சுட்டார்? அந்த கேட் கிட்ட அந்த வண்டி நிற்கும் போது இவர் வெத்தலை வாங்கலாம்னு இறங்கியிருக்கார். அதுக்குள்ள வண்டி போயிட்டு இருக்கு, இவர் பொழைச்சுட்டார். அதாவது ஒரு நம்மளை வந்து வந்து நம்பி வந்த ஒத்தரை எப்படி ரட்சிக்க வேண்டும்ங்கிற பொறுப்பு ஒரு ஆச்சாரியனுக்கு எவ்வளவு இருக்குன்னா, தன்னை சேர்ந்தவா வந்து ஏதேனும் ஒரு விதத்தில் அவஸ்தப்பட்டாலும் பரவாயில்ல, பக்தர்கள் அவதிப்படக்கூடாதுன்னு நினைக்கிறா. ஏன்னா இந்த தீப்பந்தத்தை பிடிச்சுண்டு தேடினார்னு யுத்த காண்டத்துல இருக்கு இல்லையா, இது சொல்லும் போது அந்த விஷயம் அடியனுக்கு ஞாபகம் வந்தது. அப்பேற்பட்ட மகனியாள் வாழ்ந்த பூமி இது. ஹனுமான் என்கின்றவர் இப்ப சீதா பிராட்டியை பார்க்கணும். அதுல ஒரு ஸ்கில், யோசிச்சு பாருங்க, சீதைன்னு எப்படி தெரியும்? எல்லா பெண்களும் ஒரே மாதிரிதான் இருக்கா. அதனாலதான் வால்மீகி சொல்றார், தர்க்கயாமாச சீதேதி, தர்க்கத்தால லாஜிக்கல் ரீசனிங்ல புரிஞ்சுட்டாராம் இது சீதை. அது என்ன சுவாமி லாஜிக்கல் ரீசனிங்னா, நிறைய போட்டிகள்லாம் வைக்கிறா பாருங்க, அதுல அப்சர்வேஷன் ஒன்று உண்டு. ஒரு 15 சாமகிரிகளை வச்சுட்டு அதை பார்த்துட்டு வெளியில வந்து நீங்க சொல்லணும் என்னெல்லாம் பார்த்தோம், அதுதான் அப்சர்வேஷன். ஒரு இலையை பார்த்தேன், ஒரு தழையை பார்த்தேன், ஒரு பூவை பார்த்தேன், புஷ்பத்தை பார்த்தேன், இதெல்லாம் சொல்லணும். ஹனுமான் வந்து சீதையை கவர்ந்து செல்லக்கூடிய அந்த கட்டம், ராவணன் கவர்ந்து செல்லக்கூடிய கட்டத்தை பார்த்தான். பார்த்த பிறகு ஆபரணங்களை அவள் கீழே இட்டாள். இடும்போது தன்னுடைய புடவையின் தலப்ப கிழிச்சு போட்டிருக்கா, பல்லுவை கிழிச்சு போட்டிருக்கா. இவர் வந்து அவ அம்மா என்ன கட்டின்னு இருப்பான்னு இவருக்கு தெரியாது. ஆனா எவ்வளவு அப்சர்வேஷன் பாருங்கோ, எந்த புடவை தலப்ப கிழிச்சு போட்டிருக்காளோ அந்த புடவையில இருந்த மோட்டிவ் பார்டர் சீதா புடவையில தெரிஞ்சிருக்கு. அதாவது சீதை வந்து கவர்ந்து செல்லப்பட்ட போது பட்டு புடவை தரிச்சுட்டு இருந்தான் எங்க ஆச்சாரியனுடைய நிர்வாகம். இந்த மர உரி தரிச்சுட்டு இருந்தா, காவியோட கட்டின்னு இருந்தா. Kriti Sanon in Avatar movie has done that. I'm least bothered about Kriti Sanon. Srimad ராமாயணத்துல பட்டு புடவை கட்டின்னு போனா சீதை. ராமர் அவர் மர உரி. ஏன் இவ மட்டும் பட்டு புடவை கட்டின்னு போனா? ஏன்னா தசரதருடைய நிர்வாகம், எம் மாட்டு பொண்ணு என்னால கஷ்டப்படக்கூடாது, லக்ஷ்மணா 14 வருஷத்துக்கு உன் மதனிக்கு என்ன புடவை தேவையோ என்ன ஆபரணம் தேவையோ எல்லாத்தையும் எடுத்துன்னு போனார். தேசிகன் சொல்றார் ஹம்ச சந்தேஷத்துல, தத்த கூலாங்க மூர்த்தௌ, அவ கடத்தின் போன போது ட்ரெஸ்ல ஹம்சா மோட்டிஃப் இருந்துதான். இன்னைக்கும் லேபாக்ஷிக்கு போனாள்னா லேபாக்ஷி சாரின்னு உண்டு அந்த டேகோட, அந்த ஹம்சா மோட்டிஃப் இருந்துதான். அத ஹனுமான் அப்சர்வ் பண்ணாரா. தர்க்கயாமாச சீதேதினா இன்னொரு அர்த்தம் என்னன்னா, அவள் கீழே விட்ட ஆபரணங்கள் இவள் உடம்பில் இல்லை. ஞாபகம் வச்சுக்கோங்க, இப்போ ஒரு சோக்கரை கீழே போட்டான்னு வச்சுக்கோ, இவ கழுத்துல அந்த சோக்கர் இருக்கப்படாது. இன்னொரு சோக்கர் இருக்குன்னா என்ன, லங்கைக்கு வந்தா வாங்கியிருப்போ இல்லையா? அப்படின்னா இதெல்லாம் இருக்கக்கூடாது. அவ்வளவு அப்சர்வேஷன். அப்புறம் அதுல சொல்றார், தருண் துல்லியசீலவயோ விருத்தாம் துல்லியாபிஜன லக்ஷணாம் ராகவோர்ஹதி வைதேஹீம் தஞ்சையம் அசிதே க்ஷணா. அழகான ஸ்லோகம், ரொம்ப ஸ்லாக்கியமா சொல்லுவா பெரியவாள்லாம். என்னன்னா, ஹனுமான் வந்து ராமரை பார்த்துட்டு வந்திருக்கார். ராமரை பார்த்துட்டு வரும்போது அவருக்கு உள்ளுக்குள்ள துக்கம், ஏதோ சீதா இல்ல இல்ல இல்லைன்னே அழுதுன்னு இருக்காரே, சீதா இல்லைன்னா கீதா, எதுக்கு இந்த மாதிரி நம்மள் அழறான் அப்படின்னு நினைச்சுட்டு இவர் வந்திருக்கார். சீதைய பார்த்த உடனே இவர் ஸ்லோகம் ஒண்ணு சொல்றார். துஷ்கரம் கிருதவான் ராமஹ ஹீனோயதனயா பிரபு ராகவத்யாத்மனோ தேகம் நசோகே நாவசீததி. என்ன சொல்றார்?
இப்பேற்பட்ட சீதைய பிரிஞ்சு ராமர் இன்னும் உயிரோட இருக்காருன்னா அவர் கல் நெஞ்சம் படைச்சவர். இந்த வெயிட் லாஸ் ஜேர்னில எல்லாம் என்ன பண்ணுவான்னா இந்த பிஃபோர் ஆஃப்டர்னு போடுவா. சீதைய பார்ப்பதற்கு பூர்வம் ஹனுமான் நினைச்சார், இந்த சீதைய நினைச்சுண்டா ஒருத்தர் விக்கி விக்கி அழணும்னு. சீதைய பார்த்த தருணம் எப்படி ஆயிடுத்துன்னா, இப்பேற்பட்ட சீதையை பிரிஞ்சுட்டு இன்னொருத்தர் உயிரோட வாழ்ந்துட்டு இருக்காருன்னா அவர் கல் நெஞ்சம் படைச்சவரா இருக்கார். இப்போ ராமரை பார்த்துட்டு வந்திருக்கார், சீதையை இப்ப பார்த்துட்டு இருக்கார். இந்த ஜோடி மேக்கிங் கான்செப்ட்ல you always compare இல்லையா? இப்ப நீங்க வந்து ரெண்டு கம்பேர் பண்ணி பார்க்கலாம். அப்ப அவர் சொல்றார், துல்லிய சீல வயோ விருத்தாம், சாரித்திரத்தால சாமியம், துல்லிய சீல வயோ விருத்தாம். வயசு, அதாவது பதி பத்னிகளுக்குள்ள லவ் மேரேஜா இருந்தா nobody can even question that. Arrange மேரேஜ்ல என்ன பாப்பான்னா சாமியம் இருக்கா, ஒரு சிமிலாரிட்டி கான்க்ருவன்சி இருக்கா. வயோவிருத்தாம் வயசுல ஏன் ரெண்டு பேர் மாமா மாமி லிஃப்ட்ல ஏறுறா, நமஸ்காரம் மாமா, பொண்ணா, ஐயோ பத்னின்னு சொல்லிட்டா இப்படி இல்லையா? இல்லையா ரெண்டு பேரும் பாக்கிறதுக்கு வயோவிருத்தாம் விருத்தாம், அந்த ஆபிஜாத்தியத்தால குணத்தால சாமியம் இருக்கணும். துல்லியசீல வயோவிருத்தாம் துல்லியாபிஜன லட்சணாம். கம்பர் வந்து இதை கொஞ்சம் லவ் மேரேஜா கொண்டு போறார், நாளைக்கு சொல்வேன். அது வந்து அண்ணரும் நோக்கினான் அவரும் நோக்கினான்லாம் கொண்டு போறார். ஆனா வால்மீகி அப்படி ஒண்ணு கொண்டு போல, இது கம்ப்ளீட்டா அரேஞ்ச் மேரேஜா தான் கொண்டு போறார். ராமரே சொல்றார், தாராகா பித்ருகிருதா இதி, இது எங்க அப்பா பார்த்து வச்ச பொண்ணுன்னு ஒரு வரி வருது. அதனால ரொம்ப கம்ப்ளீட்லி அரேஞ்ச் மேரேஜா ராமர் கொண்டு போறார். கிருஷ்ணருக்கு அந்த மாதிரி ஒரு பாக்கியமே ஏற்படலை. இல்ல பார்த்த இடங்களை எந்த பக்கம் திரும்பினாலும் லவ் தான். இப்படி சும்மா யாரையாவது பார்த்தாலே அடுத்த நாள் கல்யாணம் தான். அந்த மாதிரி அது கிருஷ்ணருடைய ஜாதகம். இங்க ராமர் எப்படின்னா அவர் வந்து ஆபிஜாத்தியம், அதாவது ரெண்டு பேருடைய பரிவாரங்கள், ஃபேமிலி பேக்ரவுண்ட்ஸ் நன்னா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய பெரியவாளுக்கெல்லாம் தெரியும், when there used to be a concept called arranged marriage, ஒரு காலகட்டத்தில் இருந்தது போல இருக்கு. அப்போ என்னன்னா இந்த ஆபிஜாத்தியம், பிள்ளை பிள்ளை ஆத்துக்காரெல்லாம் வருவா, அந்த பாட்டி தாத்தா எல்லாரும் வந்துட்டு அவாத்துல சுஜ்ஜி பஜ்ஜி எப்பவுமே துவயமா தான் இருக்கும், ரெண்டு ஒத்தையா சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அந்த பொண்ணை ஆடு பாடு என்னெல்லாமோ படுத்தலாமோ படுத்திட்டு போயிட்டா. அதனால இதெல்லாம் சொல்லும்போது இவ சொல்லுவா, இவர் தான் மாப்பிள்ளை, இது மாப்பிள்ளையோட தாத்தா, இது மாப்பிள்ளையோடைய அப்பா, தாத்தா தான் வந்து பாகவதம் போட்டார், 7 புஸ்தகம் போட்டார், பப்ளிஷ் பண்ணார், இவர் தான் அப்பா ராமாயணம் பப்ளிஷ் பண்ணார், பிள்ளை ஒன்றும் பண்ணலை, ஆனாலும் இவர் நல்ல பரம்பரையில வந்ததுனால குடுங்கோ அப்படின்னு அந்த மாதிரி ஒண்ணு சொல்றது வழக்கம் உண்டு. அதனால இவளும் ஜனகனுடைய பரம்பரை, இவரும் தசரதருடைய பரம்பரை. துல்லியாபிஜன லட்சணம் ராகவோர்ஹதி வை தேஹீம், நான் பார்த்த ராகவனுக்கு இவள் தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஹனுமான் முடிக்கணுமோனோ. இதுலதான் ஹனுமானுடைய சூக்ஷ்மம்.
அவர் என்ன சொன்னார்? தஞ்சையம் அசிதேக்ஷணா, இந்த கண்ணழகு படைத்த சீதைக்கு ராமர் வயசால குணத்தால சாரித்திரத்தால சாமியம்னுட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எல்லாத்துலயும் ராமருக்கும் சீதைக்கும் சாமியம், கண்ணழகுல மட்டும் இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சீதை ராமரை கண்ணுல ஜெயிச்சுட்டான்னு அர்த்தம். இந்த கண்ணழகு, இந்த கண்ணுல இருக்கக்கூடிய கருணை அவர் கண்ணுல தெரிய மாட்டேங்கிறதே. அப்படின்னா சீதா கட்சிக்கு உடனே தாவி விட்டார் ஹனுமான். சரி ஆச்சு. இப்போ சீதையை பார்த்துட்டு இந்த கிரகித்வா பிரேக்ஷமானாசா, அதாவது சுந்தரகாண்டத்துல even if you ask people who are experts in Sanskrit language, சம்ஸ்கிருதத்துல தேர்ச்சி பெற்றவர்களை கேட்டேன்னா வால்மீகி ராமாயணத்துல வால்மீகியின் கவித்வத்துக்கு உச்சக்கட்டம் Sundarakandam. Sundarakandam is an epitome of Valmiki's beauty. அவர் சான்ஸ்கிரிட்ல என்ன ஒரு கவி கோகிலம்னு தெரியும். ஒன்னொன்னும் கிரகித்வா பிரேக்ஷமானாசா பர்த்துக்கர விபூஷணம் பர்த்தாரமிவ சம்பிராப்தா ஜானகி முதிதா பவத்துன்னர். அதாவது சீதைக்கு முன்னாடி ஹனுமான் வந்து மோதிரத்தை கொடுத்தார். அந்த மோதிரத்தை கொடுக்கும்போது பாருங்க, ஹனுமான எதைன்னு சொல்ல, இப்படி கொடுத்து சீதை இப்படி வாங்கியிருக்கணும், அப்படிதானே ஒருத்தர் வாங்குவா. ஆனா ஹனுமான் அப்படி பண்ணலையா. அவருக்கு என்னவா, இப்படி கொடுத்து ஜெகன்மாதா இப்படி வாங்கினா பிக்ஷா முத்ரான்னு பேர். அம்மா குழந்தை கிட்ட பிச்சை கேட்டா மாதிரி இருக்கும். குழந்தைகள் திருத்தந்தையார் தாயார் கிட்ட பிக்ஷை கேட்கலாம். அப்பா அம்மாவை ஒரு நாளும் ஒரு குழந்தை பிக்ஷை கேட்கிற நிலைமையில விடக்கூடாது. அதனால ஜெகன்மாதா போய் நம்ம எதிர்க்க கையேந்திண்டு இருக்கலாமான்னு ஹனுமான் என்ன பண்ணாராம், மோதிரத்தை இப்படி வச்சுட்டாராம், சீதை இப்படி எடுத்துட்டாளாம். அப்படின்னா திருத்தாயார் பிக்ஷா முத்ராலேருந்து தப்பிக்க வச்சார். இந்த மோதிரத்தை பெற்றுக்கொண்ட ஹனுமான் எப்படி இருந்தார்னார், ஒருவேளை மோதிரத்துக்கு பக்கத்துல ராமனே வந்திருந்தாலும் Sita would have still chosen the ring over Rama. ஏன்னு கேட்டார் வியாக்கியாத்தா. ஏன்னா இது அவ அப்பா பண்ணி போட்ட மோதிரம் இல்லையா. எங்க அப்பா ரெண்டு கொடுத்தார், மோதிரத்தை கொடுத்தார், என்ன கொடுத்துட்டார், என்னதான் தொலைச்சுட்டு தவிக்கிறார் அசடு மாதிரி, மோதிரத்தையாவது ஜாகிரதையா வச்சுட்டு இருக்கிறேங்கிறதுக்காக மோதிரத்தை வச்சுட்டார். அதனால கிரஹீத்வா பிரேக்ஷமானாச, ஹனுமான் பேசக்கூடிய வார்த்தை. அதனால்தான் அஷ்டசித்தி நவநிதிக்கே தாத்தா, உடனே அனுகிரகம் பண்ணாளே தாயார். இந்த தாயாருடைய பெருமையை சொல்லணும்னா நீங்க பத்ராச்சல ராமதாஸ் சரித்திரத்துல அவர் எவ்வளவு மெனக்கெட்டு தாமக்கா கிட்டேந்து சிலையெல்லாம் வாங்கி, அதுவும் நிறைய நான் விஸ்தாரமா இதை சொல்லியிருக்கேன், YouTube ல போய் கேளுங்கோ. There is a very popular retelling of the episode that suggests that he took away the money that was meant to be the tax that was to be presented to Tanasha.
இது ஹிஸ்டாரிக்கலி அவ நிறைய ஸ்லோகங்கள் தாசரதி சதகத்திலேருந்து எடுத்து ப்ரூவ் பண்றா. இவர் மிஸ்அப்ராப்ரியேட் பண்ண ஒரு ஃபினான்ஸ் கண்ட்ரோலருக்கு கலெக்ட் பண்ண டாக்ஸ் மணியை கொடுத்துட்டு தானாஷா கிட்ட கொடுங்கிறார். இதை தவிர்த்து இப்ப இந்த பெரிய கடைகள்ல எல்லாம் போனேன்னா நீங்க நிறைய ரூபா கொடுத்து வாங்கினோம்னு ஒரு டொனேஷன் பாக்ஸ்ன்னு வச்சிருப்பா. அதுல யாரெல்லாம் முடிஞ்சு டொனேஷன் போடுங்க. அந்த மாதிரி டொனேஷன் மணியில கலெக்ட் பண்ண ரூபா வச்சுதான் கோவில் கட்டினார். ஆனா தானாஷாக்கு அந்த டாக்ஸ் மணி வராததுனால அந்த பணத்தை வச்சுதான் இவர் இந்த கோவில் எழுப்பிட்டாரோங்கிற அந்த சந்தேகத்துல ஜெயில தூக்கி போடுறார். ஜெயில தூக்கி போட்ட உடனே ரொம்ப துக்கத்துல தாசரதி கருணா பயோநிதின்னு சொல்லிட்டு 100 ஸ்லோகங்கள் தாசரதி சதகமுன்னு சொல்லிட்டு கோல்கொண்டா அந்த கோட்டை செல்லுல உட்காந்து எழுதினார். ஜெயிலெல்லாம் அந்த காலத்துல போறவாள்லாம் கஷ்டப்படுவா. ஜெயிலுங்கிறதே அந்த காலத்துல ஒரே விதம் தான், கஷ்டத்துக்கு மட்டும்தான் இருக்கும். இப்போ நன்னாவும் இருக்கே ஜெயிலெல்லாம் பாக்கிறதுக்கு. அதனால சுத்தி கித்தி இருக்கு. பார்த்தார். அப்புறம் ராமர் கிட்ட எத்தனையோ விண்ணப்பிச்சார். ஸ்ரீராம நீநாம மேமி ருச்சிரா எல்லாம் சொன்னார். கடைசியில கோபமே வந்துடுத்து. நீ பத்ராச்சலத்துக்கு மேல நீயும் சீதையும் அழகா ஒரு ஹாரம் பண்ணி போட்டுன்னு இருக்கேளே, இது என்ன உங்க மாமனாரா கொடுத்தார் கேக்குறார். பத்ராச்சல ராமதாசர் விடுறதுல நீ மாம ஆஜனக மகாராஜூபம் பேன ராமச்சந்திரா எல்லாம் கேக்குறார். ஆச்சு. அப்புறம் அவருக்கு தோணிடுத்து, இந்த ராமர் கிட்ட கேட்டு பிரயோஜனமே இல்லை, அவர் ஜிடி எக்ஸ்பிரஸ், சீதை தான் வந்து வந்தே பாரத் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், நனு புரோவ மணி செப்பு நாரி சிரோமணி ஜனகூனி கூతురా జనని జానకమ్మ నను బ్రోవమని చెప్పవే సీతమ్మ తల్లి. నను బ్రో నీ కూతురా, మీ పుత్రి కదా, so please tell me, show me away அப்படின்னு கேட்கிறா. அதனால பத்ராச்சல ராமதாசருக்கு அனுகிரகம் பண்ணது சீதை, ஹனுமானுக்கும் அனுகிரகம் பண்ணிவிட்டா. இப்ப ஹனுமான் திரும்பி போகணும் இல்ல, அங்க இருக்கிற பாடெல்லாம் படிச்சுட்டு அங்க இருக்கக்கூடிய கதலி பல வனத்தெல்லாம் அழிச்சு அக்ஷகுமாரனை கொன்னு ராத்திரி ஒரு ஹவாக்கு தான் லங்கையில அந்த இரவு அந்த நாள் அந்த இரவுலாம் சொல்ல பாரு, மறக்கவே முடியாது ராவணனால. நடுராத்திரியில வந்து ஒத்தையா இருந்து என்னமா பாடா படுத்தி விட்டு IMF வரைக்கும் போய் கடன் கேட்க வச்சுட்டார் ராவணனை. அந்த மாதிரி லங்கையை துவம்சம் பண்ணி அவர் வாலில நெருப்பு மூட்டை சொல்லும் போது முதல்ல வதம் பண்ணணும்னு நிர்ணயம் மாறுது. அதுதான் நாளைக்கு விபீஷண சரணாகதி சொல்லும் போது சொல்வேன். வதம் பண்ணணும்னு சொன்ன உடனே அப்போ விபீஷணன் எழுந்து நிக்கிறார். 1964 ஜெனிவா ஆக்ட் படி யாராவது நம்ம தேசத்துக்குள்ள இன்னொரு தேசத்துலேருந்து நுழைஞ்சா we have only the responsibility of sending them பேக்னு சொன்னோம்னா ராவணன் சொல்லலாம் அனுப்பிச்சுடுறேன், ஆனா அந்த வாலை எரிக்கணும்னு சொல்லி அதுல நிறைய துணியெல்லாம் போட்டு நன்னா நெய்யில முக்கி எடுத்து A2 organic grass fed ghee அதுல போட்டு நன்னா முக்கி எடுத்து அதுல நெருப்பை வச்சுட்டார். அவருடைய திருத்தாயார் சொல்லி அமைச்சிருக்கா, அதாவது அம்மாவுடைய வார்த்தையை கேட்ட முதல் பிள்ளை ஹனுமான். என்ன உனக்கு கிடைக்கிறதோ சோசியல் மீடியா மாதிரி ஷேர் இல்லையா. அக்னி வந்தது எல்லா இடத்துலயும் பத்த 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 வச்சுட்டு இவர் வந்துட்டு இருக்காரு. இன்னும் பாரத தேசம் திரும்ப வேண்டும். இங்க இருக்கக்கூடிய வானரங்களுக்கெல்லாம் ஒரே ஆங்ஸைட்டி, ஐயோ நம்ம கூட்டத்திலேருந்து ஹனுமான் போயிருக்கரே, அவர் ஜாகிரதையா போயிருப்பாரா, லங்கைக்கு தான் போயிருப்பாரா, லங்கை நினைச்சு மால்தீவ்ஸ் போயிட்டாரா, இல்லாட்டா வந்து சீதையை பார்த்துட்டு கீதையை பார்த்தாரா, பார்த்தவர் பேசினாரா, கனையாழிய கொடுத்தாரா, வாங்கிண்டாரா, இவ்வளவு சந்தேகம். இப்போ திடீர்னு ஒரு கர்ஜன சத்தம் கேட்கறது, அது ஹனுமானுடைய குரல் தான். கேட்ட உடனே அதான் ராமாயணம் மாதிரி இன்னொரு கிரந்தம் வராது. ஜாம்பவான் சொல்றார், இன்னும் ஹனுமான் வரல, வந்து சொல்லல, பார்த்தேன்னு சொல்லல, ஒண்ணும் சொல்லல, வெறும் கர்ஜிக்கிற துவனி கேட்டது. உடனே ஜாம்பவான் ஹனுமானை பார்த்து இந்த வானரங்கள்லாம் பார்த்துட்டு, ஹனுமான் சீதை நான் நோட் பிட்டிதாரே, அவர் கர்நாடகா இல்லையா, நோட் பிட்டிதாரே. ಹೆಂಗ್ சார் ನಿಮ್ಗೆ ಗೊತ್ತು, உங்களுக்கு எப்படி சார் தெரியும்? ಅವ್ರ ಧ್ವನಿಯಿಂದ. See, the tone and tenor of a person determines the outcome. இல்லையா? ஒருத்தர ஆத்து கூட்டுட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்தது அப்படின்னா நம்ம வாயில போட்டு பார்க்கணும்னு அர்த்தம், ஏதோ குறைச்சலா இருக்குன்னு அர்த்தம் இல்லையா? அது எப்படி சொல்றோம் இப்போ, எதுவுமே டோன் அண்ட் டெனர்ல இருக்கு. நீங்க T2 terminal பாம்பேல வாங்கோன்னு ஒரு கடை இருக்கும், வாங்கோ, அங்க தோசை ஏதோ பண்ணி போடுறா, வாங்கோ அப்படின்னு இருக்கும். இப்போ ஆத்துக்கு நம்ம வாங்கோன்னு கூப்பிடுறோம்னு வச்சுக்கோ, ப்ளீஸ் வாங்கோ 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 உள்ள வாங்கோ அப்படின்னா உட்காத்தி வைப்பா, வாங்கோ. I think you didn't inform me, you should have told me prior, that's okay, வாங்கோ, ஒன்றும் பண்ண மாட்டான்னு அர்த்தம். அந்த வாங்கோன்னு சொல்ற விதம் இருக்கு பாருங்க. இப்போ யாரோ நீங்க ரோடுக்கு உபன்யாசம் முடிச்சுட்டு வெளில போய், யார் உபன்யாசம்? துஷ்யந்த். அப்படியா? அவர் கதையை தவிர்த்து நிறைய பேசுவாரே, எப்படி பேசினார்? ஏதோ பேசினார் அப்படின்னா நாளைக்கு வரமாட்டான்னு அர்த்தம். அதனால இன்னைக்காவது அவகிட்ட வெளியில போய் நன்னா இருந்ததுன்னு சொல்லுவோம், நாளைக்கு எப்படி சொல்றீங்களோ அதை பார்த்துக்கலாம். அதனால அந்த சொல்ற விதம், ஹனுமானுடைய டோனை பார்த்தாலே தெரிஞ்சு கொடுத்தான். குழந்தை எக்ஸாம் முடிச்சுட்டு ஆத்துக்கு வருது, நம்ம உட்காந்துட்டு இருக்கோம், எக்ஸாம் போயிருக்காரா? ஆமா போயிருக்கார். அது உள்ள வரும்போதே அம்மா சொல்லிடுவோம், சரியா பண்ணல அவன். எப்படி உங்களுக்கு தெரியும்? மூஞ்சியை பார்த்தாலே தெரியுது இல்லையா? That body language determines இல்லையா? அந்த ஹனுமானுடைய கர்ஜிக்கும் துவனியை கேட்ட ஜாம்பவான் சொல்லிட்டார், இவர் சீதையை பார்த்தார். ஹனுமான் வந்தார், குரங்குகளை அழைத்து கொண்டு தர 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 தரன்னு கிஷ்கிந்தைக்கு போயிருக்கணுமா வேண்டாமா? போல. அவர் என்ன பண்ணிவிட்டார், தமிழ்நாட்டு பிராந்தியத்துக்குள்ளேயே ஒரு இடம் மதுவனம்னு பேர். அந்த இடத்துல ஒரு லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ்க்காக சுக்ரீவன் வந்து ஒரு இடத்தை இன்வெஸ்ட் பண்ணியிருக்கான். அது வைன் யார்டு. அது பாருங்க தமிழ்நாட்டுல இருக்கு. அதனால மதுவனம்.
அந்த இடத்துக்கு காவல்காரரா சுக்ரீவன் தன்னுடைய மாமாவை போட்டிருக்காரு. ததிமுகன்னு பேரு. அந்த ததிமுகன் தான் அதை பேணி பாதுகாத்து ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் அவருக்கு ஸ்டைபெண்டா வந்துடும். அவர் தடுக்கிறார், ஐயோ இந்த குரங்கு ஒண்ணு ஆத்துல ரெண்டையே சமாளிக்க முடியல, இங்க 70,000ல வந்து நிக்கிறது, அது உள்ள நுழையிறது, ஒண்ணு பிடுங்கிறது, கடிக்கிறது, பிராண்டுறது, இழுக்கிறது, ஒண்ணு பாடுறது, குடிக்கிறது, குடிச்சுட்டு ஆடுறது, டிசம்பர் 31 மாதிரி இருக்குது பார்த்தா. எல்லாம் காயந்தி கேச்சித்து, பிரணமந்தி கேச்சித்து, நிருத்தியந்தி கேச்சித்து. ஹனுமான் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதை, அவர் ஒன்னும் சாப்பிட, அவர் தேய்ச்சான் சாப்பிட்டுட்டு அவர் உட்காந்துட்டு இருக்காரு. இந்த குரங்கெல்லாம் இப்படி ஆட்டி படைக்கிறது. இந்த ததிமுகனை போட்டு அடி அடின்னு அடிச்சுடுத்து. ததிமுகன் என்ன பாரு, நமக்கு கொடுத்த கர்த்தவியத்தை தானே பண்ணோம்னு சொல்லிட்டு அடி வாங்கினவன். The entire body was in bruises. ஓடினான் பெல்லாரி கிஷ்கிந்தாவுக்கு. அங்க சுக்ரீவன் பயந்துன்னு உட்கார்ந்துட்டு இருக்கான். ராமர் ஒரு ஆங்ஸைட்டி, ஒரு பயத்தோட தயக்கத்தோட உட்கார்ந்துட்டு இருக்கார். பின்னாடி இளைய பெருமாள் நின்னுட்டு இருக்கார். உள்ள நுழையிறான் ததிமுகன். சுக்ரீவா, என் உடம்பப்பா, இந்த ஹனுமானும் ஏனைய வானரங்களும் சேர்ந்து என் உடம்ப என்ன பண்ணிருக்கா பாரு. உடனே சுக்ரீவன் என்னன்னு சொல்லியிருக்கணும், ஃபர்ஸ்ட் எய்டு தக்கொண்ட் பண்ணி டிடி ஹாக்கி ஏதாவது சொல்லியிருக்கணும் இல்லையா? அதெல்லாம் சொல்லல. ராமரை பார்த்துட்டு கவலைப்படாதீங்கோ, ஹனுமான் வந்து சீதையை பார்த்துட்டார். ஹனுமானுக்கு ஒண்ணுமே புரியல, ஒம்மாமா அடிபட்டதுக்கும் ஹனுமான் சீதையை பார்த்ததுக்கும் என்ன சம்பந்தம்? அது அவர் சொன்னார், without reason Hanuman will not party. இல்லையா? காரணம் இல்லாமல் அவர் ஏதோ பார்த்திருக்காருன்னு அர்த்தம். அப்புறம் ஹனுமான் சபைக்குள்ள நுழையிறார். ஏன் இந்த குரங்குகளை அழைத்து செல்ல வேண்டும்? அதுக்கு ஒரு வியாக்கியாத்தை எடுக்கிறார். இல்லை என்றால் பெருமாள் முருகு தப்பட்டையா இருக்கும். அர்த்தம் என்னன்னா, வானரங்களுக்கு எவ்வளவு எக்ஸைட்மெண்ட்னா ஹனுமான் சீதையை பார்த்தது என்னவோ தாங்க பார்த்தா மாதிரி வந்துட்டு என்ன பண்ணுமா, எக்ஸைட்மெண்ட்ல ராமரை ஒரு முதுகுல ஒரு அடி அடிக்குமா. நாங்கெல்லாம் காலேஜ்ல படிக்கும்போது அடுத்த நாள் வந்து பர்த்டேன்னு வச்சுக்கோங்க, முந்தின நாள் ராத்திரி 12 மணிக்கு ஹாஸ்டல்ல செலிப்ரேஷன், ஒரு கேக், அது பாவமா இருக்கும் அந்த கேக்கை பார்த்தா, அது வெட்டணும். வந்த உடனே எங்களுக்கு பர்த்டே ஹிட்ஸ்ன்னு கிடைக்கும். அதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, அது சபையில சொல்லப்படாது. பர்த்டே ஹிட்ஸ்ன்னு கிடைக்கும். என்ன பண்ணுவார், 2 பேர் இப்படி வச்சுட்டு செருப்பால போட்டு அடிப்பா. எப்படி நம்ம பிறந்த நாளை வரவேற்கிறோம் பாருங்க, மங்களகரமா செருப்படி வாங்கி பாதி இரவுக்கு வாங்கிருப்போம். அந்த மாதிரி இந்த குரங்குகள்லாம் வந்து தர்ம அடி ராமரை போட்டிருக்கோம். ஹனுமானுக்கு பயமா, ஐயோ ராமருடைய சௌகுமாரியமான திருமேனிக்கு எதுவும் ஆயிடக்கூடாதே அப்படின்னா இதுகளோட எக்ஸைட்மெண்ட் லெவல்ஸை குறைக்கணும். ஸ்பீட் பிரேக்கர் மதுவனம் தான். எல்லாத்துக்கும் அங்க போய் நிறைய கிளாஸா கொடுத்து அது எல்லாம் ஆடி இப்படி வந்த உடனே இவர்கிட்ட பேசணும்னு வந்தாராம். இது வியாக்கியாத்தா எடுக்கிறார். ஸோ இப்ப ராமரை பார்த்து சொல்லணும். இப்ப யோசிச்சு பாருங்க, இப்ப ஃபார் அ மினிட் எனக்கு அந்த அந்த தைரியம் இருக்கு, ஆனாலும் சொல்றேன், ஒருவேளை என்ன அமிச்சிருந்தாருன்னு வச்சுக்கோங்க ராமர். அதான் சொன்னேனே, குண்டு தைரியம், குண்டு தைரியம் ரெண்டும் என்கிட்ட. அதனால நான் வந்து என்ன சொல்லியிருப்பேன், ராமா you know what, இங்கேருந்து கிளம்பி போகும்போது மைனாகம்ங்கிற பர்வதம் வந்தது, சுரசாங்கிற நாகமாதா வந்தா, சிம்ஹிகாங்கிற அரக்கி வந்தா, 3 பேரையும் ஜெயிச்சேன் ராமா. லங்கினிய பார்த்தேன், உள்ள போனேன். You know, for a minute I was under the assumption that Mandodari was Sita. Trust me. எல்லாம் சொல்லி அரை மணி நேரம் உபன்யாசம் பண்ணிட்டு சீதையை பார்த்தேன்னு சொல்றதுக்குள்ள ராமருக்கு ஒரு ஸ்டென்ட் வைக்க வேண்டியது வரும் இல்லையா? வேணுங்கிறது மட்டும் கன்வே பண்ணணும். இப்ப ராமருக்கு வந்து நான் வந்து இங்க இது சிம்மிகாவை பார்த்தேன், லங்கினியை பார்த்தேன், மந்தோதரியை சீத்தைன்னு நினைச்சு, இதெல்லாம் தேவையா? எவ்வளவு அழகா உள்ள சொல்றார், கண்டேன் சீதையை, திருஷ்டா சீதா, அவ்வளவுதான், ரெண்டே வார்த்தை. அவருக்கு அது போருமே. நமக்கு தான் சுந்தரகாண்டம் வேணும், அவருக்கு எதுக்கு இதெல்லாம் வேணும்? இப்ப ராமர் சுந்தரகாண்டத்தை பிடிச்சு என்ன பண்ண போறார்? இல்ல, நமக்கு தான் சுந்தரகாண்டம் வேணுமே ஒழிய இந்த ரெண்டு வார்த்தைகள், கண்டேன் சீதையை.